தலப்படத்திலிருந்து பாட்டு, ஜி திரைப்படத்திலிருந்து ஒரு அழகான பாடல் கேட்டு மகிழுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையப்பெற வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன், விரும்புகிறேன். வாழ்க வளமுடன். டிங் டாங் கோவில் மணி கோவில் மணி நான் கேட்டேன், உன் பேர் என் பெயரில் சேர்ந்தது போல் ஒலி கேட்டேன். நீ கேட்டது ஆசையில் எதிரொலி ஆழி தந்தது காதலில் உயிர் வலி. டிங் டாங் கோயில் மணி கோயில் மணி நான் கேட்டேன், உன் பேர் என் பெயரில் சேர்ந்தது போல் ஒலி கேட்டேன். சொல்லாத காதல் சொல்ல சொல்லாகி வந்தேன், நீ பேச இது நீ பேச சொல் ஏது இனி நான் பேச. கனவுகளே கனவுகளே பகலிரவு நீள்கிறதே, இதயத்திலே உன் நினைவு இரவு பகல் ஆள்கிறதே. சற்று முன்பு நிலவரம் எந்த நெஞ்சில் கலவரம் கலவரம். ஆடிங் டாங் கோயில் மணி கோவில் மணி நான் கேட்டேன், உன் பேர் என் பெயரில் சேர்த்தது போல் ஒலி கேட்டேன். ஆஹா ஆஹா புல் தூங்கும் பூவும் தூங்கும் புது காற்றும் தூங்கும் தூங்காதே நம் கண்கள் தான் ஏங்காதே.
இது காதல் தான். தீர்த்த நிலா பிடிக்கவில்லை, பிடிக்கிறது உன்முகம்தான். இனிக்கும் இசை இனிக்கவில்லை, இனிக்கிறது உன் பெயர்தான். எழுதி வைத்த சித்திரம் எந்த நெஞ்சில் பத்திரம் பத்திரம். ஆடிங்டாங் கோயில் மணி கோவில் மணி நான் கேட்டேன், உன் பேர் என் பெயரில் சேர்த்தது போல் ஒலி கேட்டேன். நீ கேட்டது ஆசையில் எதிரொலி ஆனே தந்தது காதலில் உயிர் வலி. ம்ஹும், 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 ம்ஹும்.